வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். ஏழு கிணறு பகுதியில் 2 வயது குழந்தை இரண்டாவது மாடியில் இருந்து தவறி விழும் காட்சியானது நெஞ்சை பதற வைக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதில் குழந்தை பலத்த காயங்களுடன் அரசு ஸ்டான்லி மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகிறது. சென்னை ஏழுகிணறு பகுதியை சேர்ந்தவர் ஷானவாஸ். இவரது மகன் மாஸ் 2 வயது. இன்று இரவு 2 வயது குழந்தை மாஸ் இரண்டாவது மாடியில் உள்ள வீட்டு பால்கனியில் விளையாடி கொண்டிருந்தது. அப்பொழுது எதிர்பாராத விதமாக தவறி கீழே விழுந்ததில் தலையில் பலத்த காயம் ஏற்பட்டது. உடனே குழந்தையை விழுந்ததும் கண்ட அக்கம் பக்கத்தினர் குழந்தையை மீட்டு வீட்டில் மேல் இருந்த பெற்றோரை கூச்சலிட்டு அழைத்தனர். பின்னர் குழந்தையை சிகிச்சைக்காக ஸ்டான்லி அரசு குழந்தைகள் நல மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதுகுறித்து தகவல் அறிந்து ஏழு கிணறு போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் குழந்தை தவறி விழும் சிசிடிவி காட்சிகள் நெஞ்சை பதற வைக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.